நல்லதங்காளுடைய வாழ்க்கை வரலாறு அந்த கோயிலுக்கு வந்திருக்கிறோம்.
கோயிலுக்கு தங்கா கோயில் பூசாரி.
அங்க தங்க கோயில் பூசாரி.
ஆமா.
சரி, இப்ப அவங்களுடைய வாழ்க்கை வரலாறு கேட்டுங்க.
வாழ்க்கை வரலாறு எங்க பாட்டங்க சொன்ன வரலாறு நான் சொல்றேன்.
சொல்லுங்கய்யா.
எங்களுக்கு அந்த அளவுக்கு தெரியாது.
சரி.
அந்த இடத்துல வந்து அப்ப வந்து இந்த கொண்டாடியாவும் செல்லாத்தா கவுண்டர் இருக்காரு. கொண்டாட அப்பா தான் செல்லாத்தா கவுண்டர்.
சரி.
அந்த செல்லாத்தா கவுண்டர் இந்த இடத்துல வந்து பங்காளிகிட்ட சண்டை போட்டு அங்க இருந்து கோவிச்சுக்கிட்டு நெல்லி விளையாடு வந்தாரு.
சரி. சரி.
வந்துட்டு இருக்கும்போது அவர் பசி ஆயிடுச்சு.
சரி.
பசி ஆறும்போது அந்த பசியில வந்து ஐயா கொஞ்சம் தண்ணி கொடுங்க அப்படிங்கவா அவங்க வந்து இந்த மாடு மேய்ச்ச கோனார், அதான் நெல்லி வளநாடு நேசமந்த கோனாடுன்னு சொல்ற அவங்களே சொன்ன பேரு.
சரி.
அவங்க பேர் என்ன? அந்த கோனாடு ஒரு கொஞ்சம் கோனாடு சாமி தெரியாது. தண்ணி குடின்னு கேட்டது. தண்ணி கேட்டதுங்க அவங்க பாலை கறந்து கொடுத்துருக்காங்க. இந்த பாலை கறந்து கொடுத்ததுங்க இந்த பால் தான் கொடுத்ததுங்க. ஐயா இந்த பாலை கொடுத்துருக்கீங்க, நீங்க யாரு அப்படின்னு கேட்கவும் நாங்க கோனார் வீடு தான், சாப்பிடுங்க பாலை.
கோனார் வீடு.
ஆமா.
சரி.
நாங்க ஒண்ணும் இல்ல, நீங்க சாப்பிடுங்க சாமின்னு போவோம். அந்த பாலை குடிச்சிருக்காங்க. பாலை குடிச்சிட்டதையே அடே அப்பா பசி அமுத்துட்டியா, இந்த இடத்துல எனக்கு ரொம்ப புண்ணியமான இடம் அப்படின்னு கொண்டாட கவுண்டர் சொல்லி அந்த கொண்டாட கவுண்டர் வந்து பரவாயில்ல இந்த இடத்துல நீங்க யாரு எப்படிங்க வந்து அப்புறம் இவர் சொல்றாரு, கோனார் தாங்க, நீங்க ஒண்ணும் இல்ல, எங்க வீட்டுல பால் மாடு நிறைய இருக்குது, அவங்க மாடு வளர்த்தவங்க சரி பாலை குடிச்சிட்டு மாடு மேய்ச்சிருக்காரு. அவர் உட்கார்ந்தபடி எந்திரிக்கல. சரி என்னங்க சாப்பிட்டு எந்த ஊருங்க, அப்புறம் இருந்து காலையில இருந்து இங்க உட்காந்துக்கிறியா அப்படின்னு கேட்கவா, ஐயா நான் வந்த இடம் வேற, நான் இங்க எனக்கு நீ பாலை குடிச்சியா பாலை செஞ்சு அந்த இடத்த விட்டு எனக்கு போறதுக்கா எனக்கு விருப்பம் இல்ல, இது நல்ல இடமா இருக்குது அப்படின்னு இங்கேயே சேர்ந்துட்டாங்க.
சந்தோஷம்,
இருக்கவா ஐயா நீங்க என்ன நாங்க எனக்கு சொன்னதுனால ஒண்ணும் இல்ல, நீங்க சாப்பிட்டீங்களா இல்லையா அப்படின்னு கேட்கவா, ஐயா நீங்க பால் குடிச்சது பசி ஆகி போச்சு, இனிமே எங்களுக்கு பசி அவிழ்ந்து போச்சு, நீங்க ஏதோ ஒரு வேலையை செஞ்சா ஏதோ கஞ்சி ஊத்துனாலும் ஏதோ இது பண்ணாலும் உங்களுக்கு வேலை செய்யறோம். ஐயா நாங்க என்ன பண்ண போறோம், இந்த மாடு ஆடு தான் வச்சுக்கிறோம், இதைத்தான் நாங்க விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறோம் அப்படின்னு அந்த கோனார் சொன்னாரு.
சரி, சரி சரி.
சொல்லவுமே அந்த மாடு ஆடா நானும் அந்த பக்கத்துல உங்களோட துணையா நிக்கிறேன் அப்படின்னு சொல்லவா, சரி இருங்க சாமி அப்படி இருக்கும்போது அவர் இருந்துட்டு அந்த மாடு ஆடு குச்சி எடுத்து ஓட்டாராம். மாடை ஒரு குச்சியை குடிச்சு மாட்டை எங்களோட வரணும் வந்தாராம். அவர் மாடு அமைக்கவா அந்த மாடு பூரா அவரை ஏற்று பார்த்துருக்குது. கொடுத்தது அந்த வார்த்தை பாலோட சேர்ந்த நீராக அந்த அந்த அவங்க வசனம் அவங்களுக்கு அந்த இது அவங்க சிவபெரும் மாயவர் சொன்ன இந்த பாலோட சேர்ந்த சீராக நீங்க வந்து சிவபெருமாள் கொடுத்துட்டாரு, இந்த கொடுத்த வரத்தை நீங்க பெற்றுக்கொள்ளுங்க அப்படின்னுங்க.
பாலோடு சரி, சரி, சரி சரி
வயசு 16, வாழ்வு 90.
அப்பா
போங்க, உங்களுக்கு வந்து இந்த துணை இருக்கான், நீங்க சாதனை எல்லாம் கேட்டு அப்புறம் அவங்க என்ன சொல்லிருக்காங்க, எங்களுக்கு உங்களுக்கு எப்படி வயசு வேணும்னு கேட்டிருக்காங்க. எங்களுக்கு வீரமான பிள்ளை, எங்களுக்கு வந்து எங்களுக்கு தொண்டு நாம எதை நினைக்கிறாலோ அது நினைச்சபடி நடக்கணும்.
சரி.
எங்களுக்கு வயசு ஆகி போச்சு.
சரி.
எனக்கு சுறுசுறுப்பா இருக்கணும் பிள்ளை.
சரி.
அப்படின்னு அவர் வரம் கேட்கவும் வயசு 16 வாழ்வு 90.
சரி. அப்பா
இவங்க கொடுத்த வார்த்தையில அவங்க அந்த மாயாவர் அத்தை பிள்ளையை தான் இந்த பொன்னர் சங்கர் 3 வடிவமா பிறந்து அவங்க தான் இந்த காட்சி கலக்க வந்தாங்க.
சரி. சரி. சரி.
இங்கே தான் தங்காவோட நந்தவனம்.
சரி.
இந்த நந்தவனத்துல கிணறு அவங்களுக்கு சொந்த கிணறு அவங்களுக்கு.
சரி.
இங்கே தான் தங்காள் இந்த பக்கத்துல இருக்கு பாருங்க.
வாங்க, அந்த குணத்தை காப்பாங்க, காட்டுங்களேன். வாங்க வாங்க வச்சோம்.
வாங்க.
திருச்சிராப்பள்ளி மாவட்டம் பொன்னி வளநாடு இந்த ஊரில் பொன்னர் சங்கரின் தங்கை நல்லதங்காள் அவங்கள பற்றி அந்த பொன்னர் சங்கர் அன்பு அவருடைய சகோதரி நல்லதங்காளை பற்றி அவர் கதை கோயில் பூசாரி சொல்கிறாரு, நீங்களும் கேளுங்க. ஸ்ரீ பெரியகாண்டி அம்மன் துணை பொன்னி வளநாடு நந்தவன கிணறு. 1000 ஆண்டிற்கு முன்பு இப்பதிவில் அன்னர் அரங்கிழித்த தங்கத்திற்கு உருவாக்கி தந்த நந்தவன மிதில் மாமுனி சடையாண்டி கருத்தர்ல நற்பிறவி தங்கா வழிவந்தோர் வழிபட அருளாட்சி அன்னார் கோட்டையில் அருந்தவ புதல்வர்கள் ஆற்றிய திருப்பணி நாள் விஜய வருஷம். இந்த வருஷத்துல 2014 திறந்திருக்காங்க. இதனுடைய கதைகள்லாம் ரொம்ப பெருசு. வாங்க இந்த குணத்தை காட்டுங்களேன்.
வாங்க. இதோட கதையில பெருசு. இதான் தங்கா கிணறு.
அப்படிங்களா?
ஆமா, இதுலதான் தங்காள் நகையை போட்ட இடம்.
ம். ஓ,
ஆமா, வாங்க.
தங்காளில இருந்து நகையை போட்டாங்க.
நகையை போட்ட இதை அதையும் சொல்றேன் உங்களுக்கு.
எதுக்கா போட்டாங்க? ஆ
இதுவும் அப்பதான் உங்களுக்கு புரியும்.
ஆ ஆ ஆ
அந்த வயசு 16 அவங்களுக்கு வந்து முடிஞ்சு போச்சு. அவங்களுக்கு வந்து பேசுங்கிளி இங்க இருந்திருக்குது.
பேசுங்கிளி.
பேசுங்கிளி, இந்த பேசுங்கிளியை கடத்திட்டு போயிட்டாங்க அவங்க பங்காளிய.
ஆ சரி
பங்காளியை பண்ண வீரமாக்காடு கடத்திட்டு போயிட்டாங்க.
சரி
அந்த பேசுங்கிளி தான் எல்லாம் தெரியும்.
சரி
அவங்க தங்காளுக்கு வந்து பாதுகாப்பா இருக்கிறது பேசுங்கிளி.
சரி.
அந்த கிளியை கடத்திட்டு போகணுமே.
ஆ
இவங்க போய் பொன்னர் வந்து கேட்டிருக்காங்க, அண்ணாண்ணா சின்னண்ணா பெரியண்ணா, நம்ம தங்கா கிளி போயிடுச்சு, இது எங்க போனது தெரியல அப்படிங்கம்மா.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அந்த அண்ணன் வந்து கண்டிப்பா நம்ம எங்கேயும் போகல, வீரமா காட்டுக்கு சோழமாக்கு தானே போயிருக்குது, அங்க போய் நான் மீட்டிட்டு வரேன், நீ பயப்படாத அப்படின்னு அவர் சொல்லிருச்சு.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
நீ அழுகாத, நான் போயிட்டு வரேன்னு பொன்னர் போனாரு. அவரும் வரல. அப்புறம் சங்கர் எங்கம்மா அண்ணன் போனாரு, நான் வரல, நான் போயிட்டு வரேன்ட்டு அவரும் போனாரு.
ஆ ஆ ஆ
அவரும் போவோமே, அவரும் வரல.
ஆ
அப்புறம் அம்மா அந்த தங்கா வந்து கெட்ட சப்பனமா கண்டிருக்கு அண்ணன் நைட்டு.
ம் ஆ ஆ
ஆஹா, அண்ணன்மார் போனது ஒரு எனக்கு கெட்ட சப்பனமா இருக்குது, என்ன ஆச்சு தெரியல எனக்கு, நானே போகணும் அப்படின்ட்டு முத்தாய பாலை கூப்பிடுறது.
ஆ ஆ ஆ
முத்தாய பாலாளி வந்து நான் வரமாட்டேன், அண்ணன் பூரா உன் கட்டுப்பாட்டுல வச்சிருந்தா இப்ப வந்து கிழிஞ்ச சீலையோட நான் இருக்கிறேன். முத்தாய பாலாளி அழுது இருக்குது. ஆஹா, நானும் அண்ணனும் பார்த்துக்கிட்டே இருந்தான், உன்னை கவனிக்காம விட்டுட்டு இருந்தாயே அப்படின்னு இருக்கிற நகையெல்லாம் போட்டு இருக்கிற பட்டு சேலையெல்லாம் போட்டு அந்த முக்கா மூத்து அந்த முத்தாய பாலைக்கு ரொம்ப அழகா இருந்திருப்பாங்க. அண்ணன் முண்டாட்டி ஆஹா நான் வெளியே விட்டா நமக்கு ஆபத்து வந்துடும், என்ன முண்டாட்டி போக கூடாது, நாலு கதவுக்குள்ள இல்லே இருக்கட்டும், நான் போயிட்டு வர்றேன் அப்படின்ட்டு அந்த நகையெல்லாம் பூட்டி விட்டு மிச்சம் இருந்த அந்த கிணத்துல போட்டு இந்த சடையாண்டியை காவல் வச்சுட்டு இந்த அங்க வந்து கோட்டைக்கு மகாமணி கோட்டைமணி காவல் அவங்களுக்கு பொன்னர் சங்கர் முத்தாய பாலாக்கி இந்த கிணத்துக்கு இந்த சடையாண்டி காவல் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நீங்க இதை பாத்துக்கன்ட்டு இந்த தீர்த்தத்தை எடுத்துக்கிட்டு போகுது. போகையில அவருக்கு தண்ணி தாவம் அங்க உசுர ஒரு நிலை ஒரு தாவமா எடுத்து அங்கே ஒரு கோயில் இருக்குது, அங்கே தண்ணி குடிச்சு உமந்துருக்காங்க. அதை விட்டு நேரா போயிருக்கிறாங்க. போகவுமே அங்கே வந்து பெரிய கேண்டியமே தவசுல தவம் இருக்குது. தவம் இருக்கும்போது அந்த தவத்தை கிழக்கிறதுக்கு மான் உருவம் பொண்ணு உருவமா இருக்கிறாங்க. அவங்க பெரிய கேண்டியமே எனக்கு ஒரே ஒரு வேணும்னு சிவபெருமானை வேண்டிட்டு இருக்காங்க. இது தங்காய் வந்து அண்ணன் மாதிரி இந்த மாதிரி கெட்ட சப்பனமாகட்டு அண்ணன் மாதிரி ஆபத்தாயிடுச்சு, நான் போய் ஆகணும் பொண்ணுக்கு அண்ணன் மாதிரி எங்க இருக்கான்னு தேடி போகுது. போகும்போது அவங்களுக்கு இருக்க முடியல, அனல் அடிக்குது. பெரியக்காண்டிக்கு அனல் அடிக்குது, தவம் இருக்க முடியலையே. மகாமணி கோட்டமணி நீங்க போய் பாருங்க, என் தவத்தை யாரோ கிளைக்க வராங்கங்கவும். இது தங்கா அழுது புலம்பி மானத்துக்கு பூமிக்கு ஒன்னா போகுது. ஆஹா, எங்க தங்கால் வருது, இந்த இடத்த எனக்கு நல்லா கிட்ட நெருங்க முடியலையே அப்படின்னு சடையாண்டி இந்த இவங்களுக்கு இங்கே காவலுக்கு வச்சுட்டு அங்கே மகாமணி கோணன் அங்கேயும் காவலுக்கு இருந்து நாங்கள் தங்கா வருது, நாங்கள் கிட்ட போக முடியல, நெருப்பாக இருக்குது, எங்களால் முடியலை அப்படிங்கிறவங்க அது தவசை இறக்கி விட்டு தவத்தை இறங்கிட்டு திருப்பி நீ யார், ஏன் தவத்தை கிளைக்க வந்தது நீ யார் அப்படின்னு பெரிய காண்டி என்னோட சக்தி உள்ள தெய்வமா நீனு அப்படிங்க. அம்மா உன் தவத்தை கிளைக்க வரல, என் அண்ணன் மாதிரி வந்தாங்க வீரமா காட்டுக்கு வேட்டைக்கு வந்த என் கிளியை காணோம், அதை தடை வந்தவங்க வரல, அதுக்கு தான் நாங்கள் வந்தோம், உன் தவத்தை நான் கிளைக்கலை, என்னால் இருக்க முடியல, நான் தவம் இருக்க முடியல, நான் தவசுக்காக தவக்க முடியல, என்னை இருக்க முடியல அப்படின்னு அந்த பெரிய கண்டியமே சொல்லுது. ஒன்றும் இல்லை, அண்ணன்மாரை தேடி எங்கள் அண்ணன்மாருக்கு கெட்ட சப்பனமாக கண்டேன், எங்கள் அண்ணன்மாரு இங்கே எங்கே இருக்கிறார், நீங்கள் தாங்க இங்கே இருக்கிறீங்க சொல்லுங்கும் போது, ஐயா உங்கள் அண்ணன்மார் இருந்த இடம் தெரியல, அவங்க உங்கள் அண்ணன்மாரு மறைஞ்சிட்டாங்க, உங்கள் அண்ணன்மார் மறைஞ்சதையே அவங்க வந்து இருங்க, அவங்க மறைஞ்சிட்டாங்க. அவங்களுக்கு போய் கேட்குறேன்னா அவங்க பொன்னர் இருந்த இடம் பொன்னம்பூ பூத்திருக்கு, சங்கர் இறந்த இடம் சங்கம்பூ பூத்திருக்கு. இன்னும் 3.75 நாள் இருக்குது. உன் தீர்த்தத்தை தொளிச்சிட்டு சின்னண்ணா பெரியண்ணா உங்க எந்திரிச்சிருவாங்க, நீ கவலைப்படாத, உன் அண்ணன் வர பாரு அப்படிங்கவும் என்னோட சக்தி நீ தங்கா அப்படிங்கவும் அந்த தீர்த்தத்தை துவைச்சு அண்ணனா தங்கா வந்திருக்கிறேன், நீ உடனே எந்திரிடா அப்படின்னு அழுகு சத்தம் கேட்டு தீர்த்தத்தை போடவும் ரெண்டு பேரும் எழுந்துட்டாங்க, எந்திரிச்சிட்டாங்க, உயிர் எழும்பிட்டாங்க. உயிர் எழும்பாமா, ஆஹா இது என்னடா அது உலகத்தையே அழிச்சு போவாங்களே, நீ இங்கே ஊரை அழிச்சிட்டாங்க, அதுக்குத்தான் மாயாவர் அன்பு போட்டார், என்னை விட்டா உலகத்தை அழிச்சு போவாங்க, அதை அன்பு போட்டார். அதுக்குனால இந்த மறுப்புறாத இடத்துல
சொல்லுங்க ஐயா.
இது பெரிய காண்டியம்மன் அம்மன் துணை.
சரி.
பொன்னி வளநாடு தங்கா நந்தவனம்.
சரி.
அது அதோட வரலாறு அந்த வரலாறு இல்ல. அப்புறம் அந்த அத்தை பிள்ளைகளாம் சொல்லி ஆஹா இவருக்கு அவர் தாம்பநாச்சி வந்து என்ன ஆச்சு, நான் எங்க இவர் யாரு எவருன்னு அப்புறம் தான் தெரிஞ்சிச்சு.
சரி.
தெரியவுமே அடாடா இவங்க அப்படி விசாரிச்சுட்டு ஆஹா நம்ம அத்தை பிள்ளையா அப்படின்னு பெரிய மனுஷன் 90 வயசு ஆமா, இவங்க பொன்னாடாவுக்கு பச்சை குத்திருக்கோம், அந்த பச்சையை பாருங்க கையில பச்சை குத்திருக்குது அப்படிங்கிற அந்த பொன்னோடையாவுக்கு பச்சை பொன்னோடையான்னு கொத்திருக்குது.
சரி.
அப்புறம் தான் இவங்க நம்புனாங்க.
சரி.
சம்பவமே. அப்புறம் தான் அவங்களுக்கு பொண்ணு கொடுக்குற சம்மந்தத்தாங்க.
சரி.
எங்க சொத்து வேண்டாம், சோகம் வேண்டாம், எங்களை ஆள விட்டா போதும், எங்களுக்கு இவ்வளவு நீங்க சித்திரவதை பண்ணி அந்த பொண்ணோட ஏத்துக்கிட்டாரு இல்லையா அப்படின்னு அவங்களே வந்து மனம் முடிச்சு நேற்று கொஞ்சம் பொன்னி விளையாடு வந்துட்டாங்க.
சரி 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 சரி.
வந்தது ஏன் ஆணை கட்டி போற வச்சு அவங்க செல்வாக்கா இருந்தாங்க. இந்த பங்காளியே பொண்ணு கொடுக்க கூடாது அப்படின்னு எவ்வளவு திட்டம் போட்டாங்க. அப்படி மீறி வந்து தாமனாச்சி வந்துருச்சு. அது வந்ததுல இருந்து இந்த இடம் வந்து மண்ணை தொட்டா பொண்ணா வளர்ந்துச்சு.
ஓ, இந்த இடம்.
ஆமா. அவங்க வந்து செல்வாக்கு அதிகமாயிடுச்சு.
அதுதான் பொன்னி வளநாடு.
ஆமா.
சரி.
மண்ணை தொட்டா பொண்ணா வளர்ந்தது. அவங்க சொன்னதெல்லாம் தெரிஞ்சுச்சு. அந்த கடலூர் ஜமீனு, அந்த மணியங்குச்சி ஜமீனோட இந்த பொன்னர் சங்கர் கோட்டை வளர்ந்து போச்சு.
ஓஹோ.
4 தலவாசல் வச்சு கட்டி அவங்க ஓஹோன்னு வளர்ந்தாங்க.
சரி.
இதை பார்த்துட்டு அவங்க போராப்பட்டு ஆஹா நம்மளுக்கு மேல இவ வளர்ந்துட்டாங்க, என்ன பிள்ளை இல்ல, இந்த சொத்து பூரா நமக்கு தான் கிடைக்கும். ஆமா, நீ ஒன்னும் பிரச்சனை இல்ல அப்படின்ட்டு அவங்க மனசுல நினைச்சுக்கிட்டாங்க. இவங்க போகாத ஊர் இல்ல, வரம் கேட்காத இடம் இல்ல. இவங்க வந்து அந்த இடமெல்லாம் போய் அந்த பிள்ளை வர பெற்றுக்க முடியல.
சரி.
கடைசியில 50 30 வயசுல இருந்து 40 வயசுக்கு போகாத இடம் இல்ல.
சரி.
இவங்களை வரம் கொடுத்தா இவங்களுக்கு வந்து மாய பெருமாள் மறுத்துட்டாங்க.
சரி சரி ஓஹோ.
இவங்க தான் தெய்வ பிறப்பி எப்படி கொடுக்குறது அப்படின்ட்டு சிவபெருமாளே மறந்துட்டாரு.
ஆமா சரி.
அப்புறம் தான் இருந்து அப்புறம் மாயாவரி அவதாரத்தை வந்து இவங்க தவறு இருந்து சாப்பிடாம ஒண்ணும் இல்லாம இருந்து வருஷத்துல ஒரு நாள் சிவராத்திரி வருது, நீங்க அங்க போங்க, அங்க போய் நீங்க விரதத்தை இருங்க, அங்க சிவபெருமாளை தான் உங்களால கொடுக்க முடியும், நீங்கள் போங்க அப்படிங்கோமா. அவங்க ஆலாமரத்தடியில வந்து அவங்க சொல்லி எங்களுக்கு ரொம்ப குழந்தை இல்லைங்க, இல்லைன்னா எங்க உயிரை எடுத்துங்க. இந்த கோனாரு வச்சிருந்தது.
சரி.
ஐயா எங்களை யாயா அலையிறியா இந்த அப்படிங்கவும் இல்லைங்க, நீங்க ஊத்துற சாப்பாட்டுக்கு நாங்க ஏதாச்சும் ஒரு வேலை செஞ்சா தாங்க எங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படின்ட்டு அவங்க வந்து மாடை ஓட்டிக்கிட்டு ஒரு குச்சியை எடுத்துக்கிட்டு அவங்க கோனாரோட வந்தாரு.
சரி. சரி.
வரும்போது இந்த மாடுகள் அவரை பார்த்துச்சு.
சரி.
யாரு? இந்த கொண்டாட கவுண்டர் பார்க்கவும் ஏற்ற பார்க்கவும், ஐயா 1000 வருஷம் பேக்கிறேன், என்னையே பார்க்கல, உங்களை பார்த்து நிக்குது எல்லா மாடு. என்னங்கய்யா சந்தேகங்க, நாங்களும் உங்களை மாதிரி தாங்க, புது ஆளா இருந்தா தாங்க அப்படி பார்க்கிறோம் அப்படின்னு இருக்காரு.
ஓஹோ
சரி இருக்கட்டும் அப்படின்ட்டு சரி வாங்க போலான்ட்டு அந்த கஞ்சி சாப்பாடு சாப்பிட்டு அந்த கஞ்சியை குடிச்சிட்டு ரெண்டு பேரும் மாடு ஓட்டி போயிருக்காங்க.
சரி.
மாடு ஓட்டி மேய்ச்சி வந்திருக்காங்க.
சரி.
இவங்க மாடு முள்ளா இவர் பின்னாடி திரும்பிருச்சு.
சரி.
இந்த பொன்னாடைய பின்னாடி.
யார் முன்னாடி? சரி சரி சரி. இதுக்கு முன்னாடி யார் வச்சிருந்தது?
கோனார்.
சரி.
கோனார் தான் வச்சு கொண்டாட பின்னாடி வந்துருச்சு. ஐயா நீங்க யாரு, எவரு, என்னையா நாங்க 1000 2000 வருஷம் மேய்க்கிறோம், எங்களுக்கு அந்த இது இல்ல, நீங்க எந்த ஒரு ஏதுன்னு கேட்கும் போது ஐயா நாங்களும் ஒரு ஏழைப்பட்டவங்க தான்.
சரி.
வேற வெளியே சொல்லல.
சரி.
செல்லாத்தா கவுண்டர் பெரிய ஜமீன்.
சரி.
அவர் பிள்ளைன்னு இவர் சொல்லல.
சரி.
நாங்க ஏதோ இப்படி வந்தோம்.
சரி.
ஆமா உங்களுக்கு அந்த இது இல்ல அப்படின்னு இவர் வெளியே தெரியாம இவர் சொல்லவும் அவங்க வந்து சரி ஏதோ மாடு வைக்கிறவரு ஏதோ மாட்டுக்காக இருக்குன்னு அவங்களும் கண்டுக்கல. அப்புறம் மறாயினால இவர் தான் மாடு ஓட்டிக்காரு.
சரி.
மாடு ஓட்டும் போது மாடு ஓட்டுனதைய இவருக்கு மாடு ஒரு நாளைக்கு 10 மாடு 100 மாடு எக்ஸ்ட்ரா வந்துக்குச்சு.
அடேங்கப்பா.
கொண்டாடியாவுக்கு மாடு எக்ஸ்ட்ரா வருவோம். ஐயா சாமி நீங்க யாருங்க, உண்மையை சொல்ல மாட்டேங்கிறியா, நீங்க எந்த ஊரு, நீங்க எவடா அப்படின்னு கேட்கமா, ஐயா நாங்க ஏதோ மணியக்குறிச்சி தான் பக்கத்துல.
சரி சரி. மணியக்குறிச்சி எங்க இருக்குது?
இந்த பக்கத்துல இருக்கு.
இங்க இருந்து எத்தனை கிலோமீட்டர் இருக்கு?
இங்க இருந்து ஒரு 15 கிலோமீட்டர்.
இது என்ன ஊர்? இது?
இது பொன்னி வளநாடு.
பொன்னி வளநாடு.
ஆமா.
பொன்னர் சங்கரிட வரலாற்று இருக்கிற பொன்னி வளநாடு.
வளநாடு.
சரி.
அவங்க வந்த இருந்தா சொல்லவுமே அப்புறம் வந்து அந்த பொன்னி வளநாட்டுல இருந்திருக்கா அப்படின்னு மணியக்குறிச்சி பக்கத்து ஊர் தானே, நீங்க என்னங்க அப்படிங்கிறவா, நாங்க பங்காளிகிட்ட கோவிச்சுக்கிட்ட எங்களுக்கு ஐயா நீங்க ஜமீன்தாராச்சே, உங்க ஜமீன்தார் பரம்பரை நீங்க, உங்க செல்லாத்த கவுண்டர் தான் ஜமீனு, நீங்க அப்படியாப்பட்ட பிள்ளைகளா, நீங்க எங்களுக்கு உங்களுக்கு போய் நாங்க வந்து செஞ்சிருக்கோமே.
சரி.
ஐயா அப்படின்னு எல்லாம் காலில் விழுந்து ஐயா நீங்க வந்து தெய்வம் ஐயா அப்படிங்கிறவங்க ஒரு 1000 மாடு உயாச்சான்.
சரி.
அப்புறம் தொட்டதெல்லாம் தொடங்கிச்சான். அவங்க செஞ்சதெல்லாம் சிறப்பா இருந்துச்சு.
சிறப்பு சிறப்பு.
அப்புறம் இந்த ஊருக்கே அந்த கொண்டாடையா வந்து ஒரு வெளிச்சத்தை காட்டுறாரு.
சரி.
என்னென்ன குறை இருக்குதோ இவர் சொன்னதெல்லாம் பழிச்சிச்சு.
சரி.
அந்த செல்லாத்தா கவுண்டர் இருந்து பிள்ளைதான் அப்படிங்கிற அவங்க பங்காளியா இங்க வந்தது தெரியாது.
சரி.
அவங்க தான் கல்லு காடு முள்ளு காடு பிரிச்சு விட்டு அவர் கோவத்துல தான் இங்க வந்துட்டாரு.
சரி. சரி.
வரவுமே இவங்க வந்து அந்த இங்க வந்ததுமே இவர் தொட்டதெல்லாம் தொடங்குச்சு.
சரி.
இவங்க எல்லாம் செல்வாக்கு மறந்துச்சு.
சரி.
அந்த செல்வாக்குல தான் இந்த இடத்துல வந்து எங்கேயும் போக மாட்டேன், இங்கே தான் இருந்தது.
சரி.
இந்த இங்க இருந்து தான் எல்லாமே உங்களை நினைச்சதெல்லாம் ஆணை கட்டி போற வச்சது.
சரி.
இங்க செல்வாக்கு இருந்தது. இந்த பொன்னி விளையாட்டுல அவங்க நினைச்சதெல்லாம் நிறைவேற்றினாரு.
சரி.
அப்புறம் தான் இவங்க அத்தை பிள்ளைய முதல்ல கொடுக்க மாட்டேன்ட்டாங்க.
ஓஹோ.
தாமல் நாச்சியே கொடுக்கறது இல்ல.
தாமல் நாச்சி யாருது?
தாமல் நாச்சினா வந்து அவங்க பொண்ணாட அத்தை, அவங்க அத்தை பிள்ளை.
சரி. பொன்னர் சங்கருக்கு அவங்க என்ன வேணும்?
பொன்னர் சங்கருக்கு தான் அவங்க மாமா வீட்டு பொண்ணு.
சரி.
செல்லாத்தா கவுண்டரு தங்கச்சி தான் கொன்னாத்தா கவுண்டரு.
சரி.
அவங்களை வந்து முதல்ல எல்லா முதல்ல காது குத்தும் போது இவங்க என்ன பண்ணிட்டாங்க?
சரி. சரி.
இந்த பொன்னாடாவுக்கும் சாமன் நாச்சிக்கு நிச்சயம் பண்ணிட்டாங்க.
சரி.
இவங்க சொத்து பத்தெல்லாம் அவங்க வச்சுக்கிட்டு இந்த பங்காளிய இல்லைன்னு சொல்லவும் கோர்ட்டுக்கு வந்தாங்க, திருப்பி போல.
சரி. சரி. சரி.
அப்புறம் ஒரு செட்டியார் வந்து, ஐயா உங்களுக்கு வந்து இந்த இடத்துல இந்த மணியங்குறிச்சி பக்கத்துல உங்க வந்து சாப்பிட்டு வந்தேன். அவர் நெல் வியாபாரி. இந்த மாதிரி இந்த இந்த அவங்க சொன்னது வாக்கு இந்த தாமனாச்சிக்கு நிச்சயம் பண்ணாங்க.
சரி.
அங்க போய் சவரா சாப்பிட்டேன் அப்படிங்கிறது அப்பா தான் தெரிஞ்சுக்குது.
சரி.
ஆனா நமக்கு பேர் வச்சாங்களே.
சரி.
நம்ம வந்து நம்ம அத்தை மகளாச்சே சின்ன வயசுல, இது வேற ஆளுக்கு செஞ்சிருக்காங்களா அப்படின்னு இவர் வந்து இந்த கோலாட்ட வேஷ்டி எல்லாம் வாங்கி கட்டிக்கிட்டு பட்டு வேஷ்டி பட்டு சட்டை போட்டுக்கிட்டு நேரடியா போயிருக்கிறாரு.
சரி சரி. சரி.
மணியங்குறிச்சி பக்கத்துல அது கடலூர்.
சரி.
அது ஜமீன்.
சரி.
அங்க போய் அவங்களுக்கு இந்த பொன்னாடியாவுக்கு நிச்சயம் பண்ணதுக்கு ஆறாதாரம் இருந்திருக்கு.
சரி.
அப்ப போய் எவ்வளவு போகும்போது நீங்க யாரு என்னன்னு கேட்கும்போது இவர் வந்து என்னோட அத்தை பிள்ளைக்கு நீங்க யார் செய்யறது சீர்வரிசையா எனக்கு தான் அப்பா சொன்னாரு அப்படின்னவோ அவங்க சவுக்கால அடிச்சுட்டாங்க. நீ யாரு என்ன அப்படிங்கும், நான் தான் கொண்டாடையா அப்படிங்கும் நம்பல. இவங்க கவுத்தாலையும் சவுக்காலையும் அடிச்சு நீங்க வெளியே தள்ளி போட்டாங்க.
சரி. சரி.
இத பார்த்துட்டு அந்த தாமனாச்சி நீங்க அத்தனை அடி உங்க சவுக்கு தான் ஒடிச்சு. அவ வேலை ஒரு துணும்பு கூட படல.
அடேங்கப்பா.
ஒரு துரும்பு கூட படல.
வரலாற்று படைப்புகளில் மிக சிறந்தவர்கள் பொன்னர் சங்கர், அவருடைய தங்கை நல்லதங்காள்.
எனக்கு ஒரு சமயம் அந்த ஒரு நாள் முச்சூட கட்டி வச்சு சாக்கை கட்டி.
இவர்களை பற்றி வரலாற்று சுவடுகள் கேட்க பார்க்க மனம் அருளுறும். அவர்கள் அப்படியெல்லாம் வாழ்ந்திருக்கிறார்கள். இப்படி வாழ்ந்தவர்களை இந்த மண்ணில் பொன்னி வளநாடு மருங்காபுரி அருகில் திருச்சி மாவட்டத்தில் நீங்களும் தொடர்ந்து பாருங்களேன். VAIRAM FOUNDATION.